ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வேலன் வள்ளி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறது நம்ம சேனலுக்கு எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜானகி தான் காட்டுறாங்க. ஜானகி வந்து பூஜை ரூமில் போய் பூஜை பண்ணுறதுக்காக போகும்போது அப்போ வேதநாயகி சொல்கிறாங்க, என்னடி புதுசாக நீ வந்து பூஜை பண்ணிட்டு இருக்கிற, இது என்னுடைய பூஜை ரூம், நான் தான் பூஜை பண்ணுவேன் அப்படிங்கும்போது அப்போ ஜானகி சொல்கிறாங்க, இங்கே பாரு, இத்தனை வருஷமானா நீ பண்ணியிருக்கலாம், ஆனால் இது என்னுடைய வீடு, ஒழுங்கு மரியாதை இங்கிருந்து போயிரு அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி வந்து வேதநாயகி பிடிச்சி தள்ளி விடவும் வேதநாயகி அவமானப்பட்டு போய் நின்றுட்டு இருக்கிறாங்க. இது சுமதியும் வேதநாயகியோட கணவரும் பார்த்து சிரிக்கவும், என்னையா சிரிச்சுக்கிட்டு இருக்கிற, ஐயோ வேதநாயகி நான் சிரிக்கலாம் இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு வேதநாயகியோட கணவர் போகவும் அடுத்ததை பார்த்தோம்னா ஜானகி சமையல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. உடனே வேதநாயகி வந்து என்னது கிச்சனில் இன்னைக்கு நல்லா வாசனையாக வருது அப்படின்னு சொல்லும் போது ஜானகி சமையல் பண்ணி எடுத்துட்டு அவங்க டைனிங் டேபிளை கொண்டு வச்சுட்டு இருக்கும்போது, ஓஹோ நீ தான் சமையல் பண்ணியிருக்கிறியா, என் தம்பி சாப்பிடவே மாட்டான், உன்னை தான் அந்த கிச்சன் பக்கமே வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாம்ல, எதுக்காக இப்போ வந்து நிற்கிறேன் அப்படின்னு சொல்லும் போது, இங்கே பாரு என்னுடைய புருஷனுக்காக நான் சமையல் பண்ணிட்டு இருக்கிறேன், நீ எதுக்காக இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிற, ஒழுங்கு மரியாதை போயிரு அப்படிங்கும்போது, அப்படியா ரத்தினவேலு சாப்பிடவே மாட்டான், உன்னை என்ன பண்றான் பாரு அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து எல்லாருமே சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. ரத்தினவேலு வரவும் உடனே அவருக்கும் வந்து சாப்பாடு பரிமாறவும் அப்போ பார்க்கும்போது வந்து சுமதியோட குழந்தை வந்து சொல்லுதாங்க, பெரியப்பா இன்னைக்கு நானே உங்களுக்கு சாப்பாடு ஊட்டி விடணுமான்னு கேட்கும்போது, ஆ ஊட்டி விடுமா அப்படிங்கவும் உடனே வந்து அவங்க சுமதியோட பொண்ணு வந்து அவங்க ரத்தினவேலுக்கு சாப்பாடு ஊட்டி விட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ ரத்தினவேலும் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி சாப்பிட்டுட்டு இருக்கவும் வேதநாயகி வராங்க. இங்க பாரு தம்பி, இன்னைக்கு சமையல் பண்ணினது யாரு தெரியுமா, ஜானகி தான் பண்ணியிருக்கிறா, அந்த சாப்பாட்டை ஏன் போய் நீ சாப்பிட்டுட்டு இருக்கிற அப்படிங்கவும் உடனே ரத்தினவேலு வந்து கோவத்தோட பாக்குறாங்க ஜானகியை. அப்போ உடனே பார்த்தோம்னா சுமதியோட பொண்ணு சொல்றாங்க, என்ன பெரியப்பா நான் உங்களுக்கு சாப்பாடு ஊட்டி விட்டுட்டு இருக்கிறேன், இப்ப பார்க்க நீங்க போக போறீங்களா, உட்காந்து சாப்பிடுங்க நான் ஊட்டி விடுறேன் அப்படிங்கவும் உடனே ரத்தினவேலுவும் சரி பாப்பா எனக்கு ஊட்டி விடு அப்படின்னு சொல்லிட்டு உட்காருதாங்க. இதை பார்த்துட்டு ஜானகி வந்து சந்தோஷப்படவும் வேதநாயகி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன ரத்தினவேலு இது அவ சமைச்ச சாப்பாடு, இதை போய் நீ சாப்பிட போறேன்னு கேட்கும்போது, அக்கா கொஞ்சம் பேசாம இருக்கிறியா, பாப்பா எவ்வளவு ஆசையா எனக்கு ஊட்டி விட்டுட்டு இருக்கிறா, இப்பவுமே இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்காத போ உன் வேலையை பார்த்து அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே வேதநாயகி வந்து ஜானகி பார்த்து முறைச்சிட்டு இருக்கிறாங்க. அப்ப ஜானகி வந்து சிரிச்சிட்டு இருக்கிறாங்க வேதநாயகியை பார்த்து. அப்ப ரஞ்சித்து கேட்குறாங்க, என்னம்மா அங்க நடக்கிறதுல இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு, நீயும் பார்த்துட்டு பேசாம இருக்கிற, ஏதாவது ஒண்ணு பண்ணுமா அப்படின்னு சொல்லும் போது அப்ப வேதநாயகி சொல்றாங்க, ரஞ்சித்து கொஞ்சம் நீ அமைதியா இருடா அப்படின்னு சொல்லும் போது, ஆமா எப்ப பார்த்தாலும் நீ என்னையே அமைதியா இருன்னு சொல்லிட்டு இரு அப்படின்னு சொல்லிட்டு ரஞ்சித்து கோவத்தோட போவோம். அப்ப வள்ளி சொல்றாங்க, இங்க பாருங்க அத்தை, இத்தனை நாள் வேணா இந்த வீடு வந்து உங்க ராஜ்யத்துல இருந்திருக்கலாம், ஆனா இதுக்கு பிறகும் அப்படி கிடையாது. எப்ப எங்க அம்மா வந்தாங்களோ உண்மையிலே எங்க அம்மாவோட கட்டுப்பாட்டுல தான் இந்த வீடு இருக்கும், நீங்க தேவையில்லாம வந்து எங்க அம்மா உசுப்பேத்தி விட்டுட்டு இருக்காதீங்கன்னு அப்படின்னு சொல்லவும், ஓஹோ எல்லாரும் கூட்டு சேர்ந்துக்கிட்டு தான் என்கிட்ட இந்த மாதிரி பேசிட்டு இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வேதநாயகி உங்களெல்லாம் நான் என்ன பண்றேன் பார் அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தோட போறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வீரசேகரனுக்கு ஃபோன் பண்றாங்க. அப்ப வீரசேகரன் சொல்றாங்க, பணத்தை ரெடி பண்ணிட்டீங்களா, பணத்தை கொடுத்தாதான் நம்ம அந்த வீடியோ ஆதாரத்தை நம்ம வாங்க முடியும் அப்படின்னு சொல்லவும் இப்போ வேதநாயகி சொல்றாங்க, பணத்தை ரெடி பண்ணிட்டேன், ரஞ்சித்திட்ட கொடுத்து அனுப்புறேன்னு சொல்லவும் வீரசேகரனும் இந்த பிரச்சனையெல்லாம் சீக்கிரமா முடிச்சுக்கிட்டு நம்ம வெளியூருக்கு போக வேண்டியது அப்படிங்கிறாங்க.
அடுத்து பார்த்தோம்னா ரஞ்சித் வந்து பணத்தை எடுத்துக்கிட்டு கொண்டு அவங்க வந்து அதாவது காரில் கொண்டு வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ உடனே வந்து வேதநாயகியோட கணவர் வந்து சொல்கிறாங்க, இங்கே வா வா சீக்கிரமா வா அப்படின்னு சொல்லி வேலனை கூப்பிடவும் வேலனும் ஓடி வராங்க. அங்கே பாத்தியா பணப்பெட்டி நகர ஆரம்பிச்சிருச்சுது, பணப்பெட்டி எடுத்துட்டு இவங்க ரெண்டு பேரும் எங்கேயோ போக போகிறாங்க போலுக்கு அப்படின்னு சொல்லவும், அதுதானே நம்மளுக்கு வேணும், இவங்க கையும் குளமா இவங்களை பிடிக்கிறதுக்காக தானே அந்த பேக்கில் ஜிபிஎஸ் கருவியை பொருத்தி வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லவும், உடனே வந்து அவங்க பார்த்தோம்னா வேதனையோட கணவர் சொல்கிறாங்க, வேலா உனக்கு ரொம்பவே புத்திசாலித்தனம் கூடுதலாக தான் இருக்குது, எப்படியாவது இவங்களை கையும் களவுமா பிடிக்கணும்னு சொல்லிக்கிட்டு இந்த எல்லா திட்டமும் போட்டு வச்சிருக்கிறிய, ஆனால் ஒன்றை மாட்டி விடணும்னு சொல்லி தான் பணத்தை எடுத்து கொண்டு போய் அவ ஒளிச்சு வச்சிருக்கிறா, ஆனால் அவளை கையும் குளமா பிடிச்சி ரத்தினவேலு கிட்ட சிக்க வைக்கிறதுக்காக நீ போட்ட பிளான் தான் சூப்பரான பிளான் பார்த்துக்கோ அப்படிங்கிறாங்க. உடனே வந்து வேலைன்னு சொல்றாங்க, பொறுத்து இருந்து பாருங்க என்ன நடக்க போகுதுன்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ரஞ்சித்து பார்த்தோம்னா அந்த பணப்பெட்டியெல்லாம் எடுத்துக்கிட்டு அவங்க கார்ல ஏறி போகும்போது அப்ப வேதநாயகி வந்து சொல்றாங்க, இங்க பாரு ரஞ்சித்து, நான் சொன்ன மாதிரிக்கே இந்த பணப்பெட்டியை வந்து எங்க சேர்க்கணுமோ அங்க கொண்டு சேர்த்துடணும் அப்படிங்கிறாங்க, நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா அப்படின்னு சொல்லியவும் உடனே பார்த்தோம்னா ரஞ்சித்து மட்டும் கார்ல ஏறி நேராக வீரசேகரனை பாக்குறதுக்காக போறாங்க. அப்ப வீரசேகரன்ட்ட வந்து அவங்க வேதநாயகி ஃபோன் பண்றாங்க, ரஞ்சித் அங்கதான் வந்துட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லவும், ஆ நான் அவனுக்காக தான் காத்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு வீரசேகரன் சொல்றாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து ரஞ்சித் வந்து அந்த பண பாக்ஸ் எல்லாத்தையுமே வந்து வீரசேகரன்ட்ட கொடுக்குறாங்க. அப்ப வேதநாயகி சொல்றாங்க, இங்க பாரு அவ்வளோ பருவா பணம் இருக்குது, எப்படியாவது இந்த வேலை நான் சிக்க வைக்கிறதுக்காக தான் இது எல்லாமே நான் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லவும், உனக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை நீ எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லவும் வீரசேகரன் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ரஞ்சித் வந்து பணப்பேட்டி எல்லாத்தையும் வந்து வீரசேகரன்ட்ட கொண்டு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. உடனே கொடுத்துக்கிட்டு ரஞ்சித் வந்து ஒண்ணுமே தெரியாத மாதிரிக்கு வீட்டுக்கு வந்துடுவோம். இப்போ வேதநாயகி கேட்குறாங்க, என்ன ரஞ்சித்து சேர வேண்டிய நேரத்தில் சேர்ந்துருச்சுல பணம்லாம் அப்படிங்கும்போது, ஆமாம்மா நீ சொன்ன மாதிரிக்கே நான் அவர்கிட்ட கொடுத்துட்டேன் அப்படிங்கிறாங்க. இதுக்கு மேலே பாரு நம்ம விளையாட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வேதநாயகி வந்து ரத்தினவேலு கிட்ட வராங்க. ரத்தினவேலு நேற்றுக்கு பணத்தை நம்ம வேலங்கிட்ட கொடுத்து வச்சோம்ல, அந்த பணத்தெல்லாம் கொண்டு விட்டு வர சொல்லு அப்படிங்கவும் உடனே பார்த்தோம்னா அவங்க ரத்தினவேலும் வந்து வேலா அந்த பணப்பெட்டியெல்லாம் எடுத்துட்டு வாப்பா அப்படின்னு சொல்லும் போது உடனே வேலனும் வந்து ஒண்ணு தெரியாத மாதிரிக்கு அந்த பணத்தை எடுக்கிறதுக்காக போறாங்க. அப்ப வேலன் வந்து கத்த ஆரம்பிச்சிருந்தாங்க, ஐயோ பணப்பெட்டி எங்க தானே வச்சிருந்தேன் காணல் அப்படின்னு சொல்லவும் வள்ளி ஜானகி எல்லாருமே வந்து பதட்டம் அடைகிறாங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது பணத்தை அங்கே தான் வச்சிருந்தேன், பணத்தை இப்போ காணல் அப்படிங்கிறாங்க. உடனே வேதநாயகி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன வேலை சொல்லிட்டு இருக்கிற, பணத்தை ஒன்று தானே என் தம்பி கொடுத்தான், அதை காணலன்னு சொல்லிட்டு இருக்கிறியா அப்படிங்கவும் உடனே பார்த்தோம்னா வேதநாயகியோட கணவர் வந்து வேலன் திட்டம் போட்ட மாதிரி இப்போ இவங்களை கையங்களமா அவன் பிடிக்க போறான், இது தெரியாம இவங்க என்னன்னா வேலனை மாட்டி விடுதுன்னு சொல்லிக்கிட்டு நினைச்சிட்டு இருக்காளுவோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வேதனையோட கணவர் நினைக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ரத்தினவேலு வந்து வேலன் கிட்ட கோவத்தோட கேட்குறாங்க, கோடி ரூபா பணத்தை உங்ககிட்ட கொடுத்தோம்னா இப்படிதான் தொலைச்சிட்டு வந்து நிப்பி அப்படிங்கவும் இப்போ வேதநாயகி சொல்றாங்க, தம்பி பணம் தொலைஞ்சு போய்க்கல, இவன் தான் எடுத்து வச்சிருக்கிறான், என்ன இருந்தாலும் சரிதான், அது அவ்வளோ ரூபாய் இல்லை, அதை பார்த்ததுமே அவன் மனசு மாறிடுச்சு போலுக்கு, முன்னாடி மாதிரிக்கு வேலைன்னு இருந்தானா பரவாயில்ல, இப்பதான் புது வேலைனா மாறிட்டாம்ல, அதான் எல்லா ரூபாயும் எடுத்திருக்கிறான் அப்படின்னு சொல்றாங்க. பணம் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு வேலன் போட்ட திட்டம் வந்து வேதநாயகியும் வீரசேகரனும் கையங்கோலமா ரத்தினவேலு கிட்ட மாட்ட வைப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.